வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை அந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முந்நூறு நாட்களுக்கு மேலே ஓடின சூப்பர் ஹிட் serial முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் மதியம் ஒரு மணிக்கு ஒளிபரப்பாகிற serial தான் punnagai poove serial. இந்த serial ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஒரு ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப சூப்பர் ஹிட்டாக தான் ஒளிபரப்பாயிட்டு வருது. punnagai poove சீரியலில் லீட் ஹீரோ ஹீரோயினாக அன்புச்செழியன், கலைவாணி கதாபாத்திரத்தில் ஹர்ஷ், ஐஸ்வர்யா நடிச்சிருப்பாங்க. ரொம்பவும் சூப்பராக தான் இந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. டிஆர்பி கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல்லையும் மூணு புள்ளி மூணு டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஒரு நல்ல மதிய டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்றிருக்கு. ஆனாலும் இந்த serial முடிவடைய போகிற செய்தி வெளியே இருக்குது. மதிய நேரத்தில் punnagai poove சீரியலுக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் இப்போவுமே இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த serial முடிவடைய போகிறது punnagai poove serial ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கும். punnagai poove சீரியலை நீங்கள் பார்ப்பீங்களா? இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.